பொழுதில் மிகவும் ஒரு தேவையான தலைப்பு. நமக்கு வந்து தொலைக்காட்சியா இல்ல தொல்லைக்காட்சியா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீட்டிலேயும் நம்ம வந்து புரிந்து கொள்ளாமல் இன்னும் அதை வந்து ஓட விட்டு கொண்டே இருக்கிறோம். அதை போன்ற ஒரு நேரத்தில் அது வந்து நமக்கு தூக்க மாத்திரையா பயன்படுதா, இல்லாட்டி தூக்கம் கெடுக்கிற வகையில் இருக்குதா, எப்படி அப்படின்னு சொல்றதுக்காக நமக்கு வந்து ஆம் என்று சதீஷ்குமார் அவர்கள் வந்து பேச வந்திருக்கிறார்கள் காரைக்காலில் இருந்து. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசுவதற்காக முனைவர் சத்யா அவர்கள் வந்திருக்காங்க, முனைவர் சதீஷ்குமார் அவர்களும் வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே இணைந்திருக்கார்கள். இந்த தலைப்பினுடைய தீர்ப்பு எப்படி இருக்கும் என்பது அவர்களுடைய உரையின் மூலமா தான் நம்ம வந்து தீர்மானிக்க போறோம். அதற்காக முதலில் தூக்க மாத்திரைகளே என்று பேசுவதற்காக நம்முடைய முனைவர் சதீஷ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாங்க சதீஷ்.
வணக்கம் அம்மா. இந்திய தொலைக்காட்சி தொடர்கள் சிறந்த தூக்க மாத்திரைகளே. உண்மைதாங்கம்மா, அது சிறந்த தூக்க மாத்திரைகள். இப்ப என்ன பாத்தீங்கன்னா, ஆண்கள் எல்லாம் பெரும்பான்மையா பாத்தீங்கன்னா காலையில எழுந்த உடனே எல்லா வேலையும் முடித்து விட்டு பணிகளுக்கு சென்று விடுவார்கள். பெண்களுக்கு பாத்தீங்கன்னா வீட்டுல பேச்சு துணைக்கோட ஆள் இருக்காது. வீட்டுல எல்லா வேலையுமே நடக்கணும் அப்படின்னா தொலைக்காட்சி பெட்டி ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுல ஏதோ ஒரு நாடகமோ அல்லது பிக் பாஸோ ஏதோ ஒரு நிகழ்ச்சி ஓடிக்கொண்டே இருக்கணும். அவங்களுக்கு அது ஒரு நண்பன் மாதிரி நடுவர். அந்த நண்பன் இருந்தால் பேச்சு துணைக்கு ஒரு ஆள் இருக்கிறதுனால வீட்டுல உள்ள எல்லா வேலையுமே நடக்கும். நமக்கே ஒரு தோசை வேணும்னா நாடகம் ஓடிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு தோசை கிடைக்கும். கரண்ட் போயிட்டாலோ அந்த நாடகம் ஏதாச்சும் ஒரு தடைப்பட்டுட்டாலோ தோசை கறி தான் நமக்கு கிடைக்கும். அப்ப பெண்களை இயக்குவது அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க பார்த்தீங்கன்னா நைட் இரவு அந்த எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஏதோ அந்த சீரியலை பார்த்துட்டு தூங்கினாதான் அவங்களுக்கு தூங்கினா மாதிரி ஒரு திருப்தியே கிடைக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு அதையே நினைச்சு கொண்டே இருப்பாங்க. இப்ப நம்ம பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பாண்டியன் ஸ்டோர்ல இதுக்கு பாண்டியன் ஸ்டோர் முடிச்சதுக்கு முன்னாடி உள்ள பாண்டியன் ஸ்டோர்ல பாத்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு குழந்தை பிறந்ததுக்கே ஒரு மாசம் ஆயிடுச்சு. அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது குழந்தை பிறந்ததுக்கு ஒரு மாசம் ஆயிடுச்சு. இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா அவங்களுக்கு அதை பார்த்தாதான் ஒரு திருப்தி, மன திருப்தி. இப்ப வேலைக்கு போன கணவன் வந்து பாத்தீங்கன்னா நைட்டு 10 9 மணிக்கு வருவாரு, சாப்பிடுவாரு, தூங்கிடுவாரு. அதிகம் பேச போறதில்ல, பழக போறதில்ல. ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு நிம்மதியை தரக்கூடியது அந்த நாடகங்களும் அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிகளும் மற்ற தொடர்களும் தான். அதை விரும்பி பாக்குறதுனால பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அது ஒரு சிறந்த தூக்க மாத்திரைகளை, மன நிம்மதியை கொடுக்கிறது என்பது என்னுடைய வாதமாக வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு. குறித்த நேரத்தில் வெகு அழகாக உங்க வாதத்தை முன்வைத்தீர்கள். அதாவது இவங்களுக்கு வந்து ஒரு மாசம் ஆனா கூட, அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு மாசம் ஆனா கூட அது பொறுமையா இன்னைக்கு பிறக்குமோ நாளைக்கு பிறக்குமோ அப்படின்ட்டு தூங்காம இல்ல, அப்பயே நிம்மதியா தூங்கிட்டு தான் இருந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க முடியுது. மகிழ்ச்சி. அப்படியெல்லாம் இல்ல, தொலைக்காட்சி தொடர்கதைகள்லாம் வந்து தூக்க மாத்திரைகள் இல்லை அப்படின்னு பேசுவதற்காக நம்முடைய முனைவர் சத்யா அவர்களை அழைக்கிறோம். வாங்க சத்யா.
அவையோர் உள்ளிட்ட அவைக்கு வணக்கம்.
தூக்கம் வராத காரணத்துக்கு பல காரணம் சொல்லலாங்க. நாடகம் பார்த்தாதான் எப்படி தூக்கம் வரும்? தூக்கம் வராதுங்க. வேலைக்கு ஆண்கள் மட்டும் தாங்க போறாங்களா? பாவம் அவங்க ஆண்கள், பெண்கள் வேலைக்கு போய் பார்த்ததே இல்லை போல. சரி, அவங்க சூழ்நிலை அப்படி இருக்கு. நம்ம வீட்டுல குடும்பத்துல அங்கத்தினரா டிவி தொடர் இருந்துட்டு இருக்குங்க. எத்தனை விதமான அக்கம் பக்கம் சண்டைகளை குறைச்சிருக்கு தெரியுமா டிவி தொடரு? உங்களுக்கு தெரியுமாங்க? சாதி இல்ல, மதம் இல்ல, இனம் இல்ல, பேதம் இல்ல, எல்லாத்தையும் மாத்தி ஒத்துமையா மாத்தி நாடகத்தை பார்க்க வச்சிருக்கோங்க. இது அதிசயம் தானேங்க. நாடகமே கலைஞர்களின் உண்மையான திறமையில வெளிப்படுத்த கலங்க. புதுசா ஒண்ணு நான் சொல்லலைங்க, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். உள்ளாத பொல்லாத சொல்லி நான் உங்களுக்கு கஷ்டப்படுத்த விரும்பலங்க. மக்களின் வாழ்க்கையே அப்படியே காமிக்குது. நீங்க வெளியில போய் சண்டை போடாதீங்க, இங்க சண்டை பாருங்க, உங்களுக்கு சண்டையெல்லாம் மறந்து போயிடும், பகையெல்லாம் மறந்துடும். உங்களோட மகிழ்வு பத்தி நாங்க பண்ணலங்க. எப்படி எல்லாம் கதாபாத்திரம் எப்படி எல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு எச்சரிக்கை பண்றோம். இதுதான் உலகம், நீங்க வெளியில போய் கத்துக்காதீங்க, வீட்டுல இதெல்லாம் ஒரு நல்லது கெட்டது எல்லாம் டிவியிலே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எதுக்கு நீ 1000 காரணம் கூறினாலும் ஒன்னை மட்டும் நினைவு வச்சுக்கோங்க.
நீ இந்த மேனேஜர் நம்பர் வாங்க சான்ஸ் இல்லையா மாமி? அப்படி வாங்கினாதான்.
இந்த உயிர் தனியா வந்தது கிடையாதுங்க, தனியா தான் போகும். இது இடையில எத்தனை உறவு எத்தனை உறவு எல்லாம் இப்பிறவியோட முடிஞ்சிருங்க. ஆனா மீண்டும் தொடராதுங்க. நடுவர் அவர்களே நல்லா கவனிச்சுக்கோங்க, நாடகமும் அப்படிதாங்க. நடிகர்கள் வருவாங்க போவாங்க. இதுக்காக உலகம் ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாடகத்தை பாருங்க, நாட்டோட அகத்தை மட்டும் பாக்காதீங்க, மனுஷனோட அகத்தையும் இங்க நாடகமா காமிச்சிருக்காங்க. அது நடுவர்களும் பார்த்து சொல்லுங்க. திருப்ப நீங்களும் நாடகம் பாக்குறீங்க, இந்த மக்கள் நாடகத்தால் நிறைய பேர் நம்பி போயிட்டு இருக்காங்க. திருப்ப பார்த்து சொல்லுங்க. வணக்கம். வாய்ப்பளித்த வணக்கம், நன்றிங்க.
இது வந்து எனக்கு சத்யா அவருடைய வாதம் வந்து ஒரு மாதிரி வஞ்ச புகழ்ச்சி வணி போல கொஞ்சம் அப்படி சுத்தி வந்தபடி எனக்கு தோணுச்சு. எப்படி இப்ப சொல்றதுன்னு பார்த்தா, என்னுடைய இந்த இரண்டு பேச்சாளர்களுடைய பேச்சை வைத்து பார்க்கும்போது என்னுடைய முடிவு என்ன தெரியுது, என்ன நினைக்கிறேன்னா, இந்திய தொலைக்காட்சிகளில் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த தொலைக்காட்சிகளை வைத்து பணம் பண்ணக்கூடிய அந்த டிஆர்பி எகிர வைக்கக்கூடிய எத்தனையோ தொலைக்காட்சிகள் ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருந்து கொண்டுதான் இருக்கு. சீரியல்கள், தொடர்கதைகள் எப்ப பல மாநிலங்கள்ல இருந்துகிட்டு தான் இருக்கு. ஏன் இருக்கு, ஏன் அது தொடர்ந்து விடாம எத்தனை பேர் அதுக்கு எதிர்ப்பு கொடுத்து கொண்டிருந்தாலும் ஏன் அதுக்கு தொடர்ந்து அந்த ஒரு வரவேற்பு இருக்குன்னு சொன்னா, பரவலாக அனைவராலும் இப்ப இவரு சொன்னார் பாருங்க, ஒரு ஆண் அவங்க வந்து பெண்களுக்கு ஒரு நேரம் இல்ல அதனால அவங்க பாக்குறாங்கன்னு சொன்னாலும், ஒரு ஆண் வந்து பாண்டியன் ஸ்டோரை பத்தி பேசுறாரு. அவங்க வீட்டுல பார்க்கும்போது அவங்கள அறியாம அவங்களுக்குள்ள அவங்க அந்த வீட்டுக்குள்ள ஒரு விருந்தாளியாட்டம் அந்த கதாபாத்திரங்கள் வந்து அமர்ந்து கொள்கின்றன. அதனால அது தெரிந்தோ தெரியாமலோ இப்போ இன்றைய காலகட்டத்தில் அக்கம் பக்கத்தில் எல்லாம் பேசக்கூட முடியல எல்லாம் சொன்னாங்க. அப்படியான ஒரு காலகட்டத்தில் நமக்குள்ள வீட்டுக்குள்ள எந்த ஒரு விருந்தாளியாக நம்முடைய நேரத்தை எடுத்துக்கொள்ளாமல் நம்ம போய் வேலையை பார்த்து கொண்டே இருந்து கொண்டு அதை கவனம் செலுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால ஒரு நாள் அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு மன நிறைவா இருக்கு. அதனால அந்த ஒரு மன நிறைவுல அதை வந்து ஒரு தூக்க மாத்திரையாக நிம்மதி, அப்பா இன்னைக்கு இப்படி போச்சா, சரி போட்டோம், நாளைக்கா வருவா என்ன பண்ணுவாளோ அப்படின்னு ஒரு கேள்விக்குறி கூட அவங்க வந்து ஒரு மனதிற்கு ஒரு தூக்க மாத்திரையாகத்தான் இருக்கிறது என்று தான் எனக்கு தோன்றுகிறது. அதையே என்னுடைய தீர்ப்பாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.